வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு dynamic personality dynamic personality luxurious திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறு டு டிசம்பர் இருபது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, கன்னி உங்களுக்கு ராசியாதிபன் யாரு? புதன் பகவான். புதனுக்கு சுக்கிரன் நட்பா பகையா? நட்பு கிரகம் தான். பொதுவா சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரெண்டு மற்றும் ஒன்பதுக்கு உங்களுக்கு அதிபன், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமமான கிரகம் புதனுக்கு. மூன்று மற்றும் எட்டுக்கு அதிபன், அதாவது இளைய சகோதர தைரியத்துக்கும் அவன் தான், தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபன் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல. இந்த காம்பினேஷன் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, இது கொஞ்சம் இந்த பாவம் வந்து பெருசா சரியில்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா காதல்ல அதிக ஈடுபாடு ஈடுபாடு ரொம்ப சின்ன வயசு ஆஹ் இளம் கன்னிராசி அன்பர்கள் கண்டிப்பா லவ் பண்றதுக்கு தோணும், லவ் பண்றதுக்கான எல்லா சுச்சுவேஷன்ஸும் ஃபேவரா இருக்கும். ஆஹ் அது வந்து லவ் பண்றது பண்ணாது உங்களோட ஆப்ஷன் தான், பட் பண்ணணும்னு தோணும், அது வந்து நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியான தேவைகள் அதிகரிக்கும், காம உணர்வு அதிகமாகும், இன்க்ரீஸ்டு செக்ஷுவல் டிசையர்ஸ் அப்படின்றது இருக்கும். நிறைய பேருக்கு ரகசிய தொடர்பு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் இது வந்து கொஞ்சம் மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். இது மைனஸ் நான் சொல்றதை விட நீங்க தான் முடிவு பண்ணணும், அது மைனஸா பிளஸ்ஸா. இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் தோன்றும். ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் மேல அட்ராக்ஷனு, ரிலேஷன்ஷிப் இருக்கணும். ஆஹ் நிறைய பேர் வந்து திருமணமே ஆயிருக்கும், ஒரு அஃபேரு இந்த இதை நோக்கி போவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு அப்படின்றது இருக்கும். ஆஹ் தைரியம் அதிகமாகும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா மூணாம் பாவத்து அதிபன் மூணாம் பாவத்துல இருக்கான். ஒரு ஆஹ் இந்த ரொம்ப தப்பான விஷயம் செய்யணும் அப்படின்னு போது கூட நமக்கு அடவிட்றியா ஊர் உலகத்தை செய்யாதவனா நம்ம செஞ்சா என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நல்ல விஷயத்துல தைரியம் இருக்கிறது பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன தப்பான விஷயத்துல கூட நம்மளோட தைரியம் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஆஹ் நிறைய பேருக்கு கலையில அதிகப்படியான நாட்டம், ஆர்வம் அப்படின்றது வரும். இதெல்லாம் வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும்.
மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா ஆறுல ராகு, ருணரோகு சத்ருஸ்தானத்துல ராகு, சத்ருக்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நோயில இருந்து விமோச்சனம், ஒரு சிலருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பெரிய லெவல்ல இல்ல. அதே மாதிரி பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது, அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழுல சனி, கண்டக சனி, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ச நம்மளுக்கு வந்து குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் மேல இல்ல. ஆக ஆரோக்கியம், பயணம் ரெண்டுத்துலயும் கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் லாபஸ்தானத்துல குரு இருப்பாரு, வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல தொழில் ஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்ப தொழில் செய்யற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி ரொம்ப சின்சியரா நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா சக்சஸ் உறுதி அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல கேது, கடவுளை கும்பிடணும், இறை வழிபாடு பண்ணணும், ஒரு தீர்த்த யாத்திரை போகணும், ஜீவ சமாதி போகணும், இந்த மாதிரி எண்ணங்களும் வரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான தேவைகள் அதிகரிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் செய்யக்கூடாது, தப்பு, பிரச்சனை, ஆபத்து அப்படின்னு சொல்ல வரல. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை நீங்க நிர்ணயம் பண்ணுங்க. ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், அது மட்டும் நீங்க பார்த்து செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.